ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் வியாழக்கிழமை காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டு வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டு விட்டேன். போட்டு விட்டுட்டு அதுக்கு சரி கலர் கொஞ்சம் போட்டுடலான்னு கொஞ்சம் கலரும் போட்டு விட்டுட்டேன். 5 புள்ளி கோலம் தான், 5 புள்ளி 3 புள்ளி வரைக்கும் ஊடு புள்ளி அந்த இதில் தான் போட்டேன். போட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முட்டாய் கொஞ்சம் பேக் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் போய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் முட்டாயை பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் சமையல் வேலை ஆரம்பிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலை ஆரம்பித்தேன். பார்த்திங்கன்னா முட்டாயை பேக் பண்ணி முடித்ததும் அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி இட்லி தான், காலையில் இட்லி தான், சரி இட்லி வேக வச்சு சட்னி வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் மஞ்சள்லாம் இது பண்ணி கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா டிஃபன் சரி இட்லி வச்சு தக்காளி சட்னி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணேன். இது பார்த்திங்கன்னா இது நான் வந்து நானே ரெடி பண்ணது. இது இது கற்பக விருட்சம் அப்படி இல்லைன்னா காசு மரம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இது வந்து நல்லாயிருக்கும். இது இது 5 ரூபா காயின் 90 ரூபாய்க்கு இருக்குது. இந்த காயின்ஸ் 5 ரூபா காயின்ஸ் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பேப்பர்லாம் வச்சு பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த காயின்ஸை வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இதுவும் நான் பண்ணதான் புத்தர். இந்த பெயிண்டிங் நான் தான் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு நூல் தான் த்ரெட்டு வச்சு மேலே அந்த புத்தருடைய தலைக்கெலாம் இது இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நத்தை இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதை அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணேன். இந்த பெயிண்டிங் நான் தான் பண்ணது. ஃபஸ்ட்டு நேரம் இருக்கிறதுனால ஃபஸ்ட்லாம் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு பெயிண்டிங் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ நேரமே கிடைக்கிறதில்ல. ஏன்னா முட்டாயெல்லாம் போட்டுட்ருக்கோம்ல, அதனால் வந்து நேரமே கிடைக்கிறதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், அது என் பின்னாடியே வந்துடுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த பெயிண்டிங்கு நான் இது விளக்கு அதை நான் திருப்பி வச்சுருக்கேன். அதை வந்து கண்ணாடிலாம் உடஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை வந்து திருப்பி வச்சு ஒரு பானை மாதிரி வச்சு அதில் பூ வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம். பக்கத்துலேயும் அது மாதிரி பெயிண்ட் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா முட்டாய் போடுற வேலை. சரி இன்றைக்கி தேங்காய் கம்மியாக இருக்கிறனால சரி நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இது பண்ணியாச்சு. அதனால் சரி இன்றைக்கி கொஞ்சம் சேலையை கட் பண்ணி சரி அந்த ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு எனக்கு ஒரு இது டாப் மாதிரி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தான் தைக்க தெரியும், ரொம்பலாம் தைக்க தெரியாது. ஆனால் ஓரளவுக்கு தைச்சி நல்லா பாப்பாங்களுக்கெலாம் தைச்சிருக்கேன், பெரிய பாப்பாவுக்கு. சரி தைச்சிட்டு உங்களுக்கு நான் அது வந்து எப்படி வந்துச்சுன்ட்டு காமிக்கிறேன். ஆனால் வந்து தைக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் இருக்காது. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி தான் நான் தைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து கொஞ்சம் தைக்க வெட்டியெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் சரி விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தினால சரி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, ஏன்னா அந்த விநாயகர் கோயிலில் பார்த்திங்கன்னா கும்மி அடிக்கிறாங்க. அந்த கும்மி அடிக்கிறதுக்காண்டி சரி நானும் போகலான்னு சொல்லிட்டு போனேன். தொடர்ந்து இப்போ 3 நாளாக போயிட்டுருக்கிறேன்.
சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சீக்கிரம் சீக்கிரமாக சரின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு குட்டி பாப்பாவையும் கிளப்பிட்டு, குட்டி பாப்பாவுக்கு கொஞ்சம் சத்து மாவு கலக்கி சரி கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் அழுகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சத்து மாவு மட்டும் கலக்கி கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம். கோயிலில் போயிட்டு பூஜை, சங்கடகர சதுர்த்தி பூஜை நடந்தது. பூஜைக்கு முன்னாடியும் கும்மி ஆட்டம் ஆடினோம் கொஞ்சம். அதுக்கப்புறம் பூஜைக்கு அப்புறமும் கும்மி ஆட்டம் ஆடினாங்க. நல்லா தான் இருந்துச்சு கும்மி பாட்டு. அப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 8:30 8 மணிக்கெலாம், இப்போ 2-3 நாளாக முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் சங்கடகர சதுர்த்தி பூஜை இருந்ததுனால 8:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 8:45 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறப்ப 9 மணியாகவே ஆயிடுச்சு. சாப்பாடு பிரசாதம் கொஞ்சம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே ஆர்வத்தோடு அந்த கும்மி அடிக்கிறது நல்லா பண்ணுறாங்க. Okay viewers.